அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல டாக்டர், பீரியட்ஸ் முடிஞ்சு இந்த டயத்தில் நீங்கள் தாம்பத்திய உறவு வச்சுட்டேன்னா குழந்தை நல்லபடியாக, அதுக்கு காலகட்டம் ஏதாவது இருக்காது.
அதுதான் ஃபெர்டைல் விண்டோன்னு சொல்கிறது.
ம்.
ஸோ யூஸ்வலாக ஃபெர்டைல் விண்டோ அப்படின்றது ஏன் அப்போ சொல்கிறோம் ஃபெர்டைல் விண்டோன்னு, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து கருமுட்டை ஒரு மாதத்தில் ஒரே ஒரு கருமுட்டை தான் வரும். ஸோ அந்த கருமுட்டை வரக்கூடிய காலம், ஏன்னா அந்த கருமுட்டை உயிரோடு இருக்கக்கூடிய காலம் என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். Maximum twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கருமுட்டை இருக்கக்கூடிய டைமில் pregnancy தான், அப்போ தான் pregnancy ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு fertility விண்டோன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே conceive ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ஸ்பெர்ம்ஸோட லைஃப் பார்த்திங்கன்னா, ஸ்பெர்ம்ஸ் வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட சில ஸ்பெர்ம்ஸ் வந்து உயிரோடு இருக்கும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டே டு டூ டேஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அந்த கருமுட்டை உருவா வெளியில் வரக்கூடிய ரிலீஸ் ஆகக்கூடியதற்கு முதல் நாள் இல்லை அதுக்கு முதல் நாள் forty eight hours before ovulation, on the day of ovulation, அதே மாதிரியே ஓவுலேஷன் ஆன அடுத்த ஒரு நாள். ஸோ இந்த ஃபோர் டேஸ் தான் ரியல் ஃபெர்டைல் விண்டோ. பட் இதுக்கு வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பீரியட்ஸ் ரெகுலராக வந்தால் தான் நம்ம இந்த விண்டோவை எக்ஸாக்டாக பின் பாயிண்ட்டாக சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கேனில் பார்த்துட்டே வரலாம், கருமுட்டை ஃபார்ம் ஆகுதா ஃபார்ம் ஆகுதான்னு ட்ராக் பண்ணிக்கிட்டே வர்றப்ப கரெக்டாக தெரியும் எந்த டயத்தில் கருமுட்டை கரெக்டான சைஸ்க்கு வந்திருக்கப்ப அதுலேருந்து அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் விண்டோ ஸ்டார்ட் ஆகும்.